ஓசூரில் தனியார் லேஅவுட்டுகளுக்கு துணை போகும் அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பொதுமக்கள் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் நாகேஷ் பாபு தலைமையில் சார் ஆட்சியரிடம் மனு கொடுக்கப்பட்டனர். ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட மூக்கண்டப்பள்ளி வருவாய்க்குட்பட்ட கொத்தூர் பகுதியில் சர்வே எண் 498ல் அரசு புறம்போக்கு நிலத்தில் சுமார் 10க்கும் மேற்பட்ட ஆதி திராவிடர்கள் வீடு கட்டி குடியிருந்து வந்தனர். எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி ஓசூர் வட்டாட்சியர் அவர்கள் கடந்த 24/12/2025 அன்று அந்த குடியிருப்பு பகுதி மக்களை காவல் நிலையத்திற்கு வரவழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறி காவல் நிலையத்தில் இருந்தபோது அவர்களுக்கு தெரியாமல் வீடுகளை ஜேசிபி இயந்திரம் மூலம் தரைமட்டமாக செய்து அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். கொத்தூர் பகுதியில் பல வருடங்களாக வசிக்கும் ஆதி திராவிடர்கள் 30க்கும் மேற்பட்டோர் வீடுகள் இல்லாமல் வாழ்ந்து வரும் இந்த நிலையில் அரசு அதிகாரிகளுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இலவச பட்டா வழங்க வேண்டும் என்று வட்டாட்சியரிடமும் சாராட்சியர் அவர்களிடம் மனு கொடுக்கப்பட்டனர். தற்போது கொத்தூர் பகுதியில் புதிதாக தனியார் லேஅவுட் அன்னை நகர், திருமலா திருப்பதி நகர், எஸ்.எம். நகர் மக்கள் அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலத்தை லேஅவுட் பகுதி மக்கள் அவர்களுக்கு பூங்கா அமைத்து தர வேண்டும் என மனு வழங்கியுள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து அரசு அதிகாரிகள் தனியார் லேஅவுட் பகுதி மக்களுக்கு உடந்தையாக செயல்படுகின்றார்கள் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டப்படுகின்றார்கள். எந்த ஒரு முன் அறிவிப்புமின்றி ஓசூர் வட்டாட்சியாளர் கண்டித்து மனு அளித்துள்ளனர். அதனை விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சாராட்சியர் அவர்கள் கூறியுள்ளார். இதனை அப்பகுதி மக்கள் தெரிவிக்கையில், தாங்கள் குடியிருந்த பகுதியில் வீடுகள் கட்ட தாங்களுக்கு அனுமதி வழங்க கோரியும் ஓசூர் சாராட்சியருக்கு மனு வழங்கப்பட்டனர். அப்போது ரேணுகா, கங்கம்மா, அஞ்சு, கௌரம்மா, ஜான்சி, டி கௌரம்மா, இந்திரம்மா, சரஸ்வதி, முனிரத்னம்மா, நேத்ரா, கனகம்மா அவர்களின் குறைகளை எடுத்து உரையாடினார்கள். இதனைத் தொடர்ந்து இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் நாகேஷ் பாபு மக்களுக்கு நியாயம் கிடைக்காவிட்டால் வீடு கட்டி போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாகேஷ் பாபு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட ஓசூர் மாநகர செயலாளரா இருக்கேன். என்னன்னா, ஓசூர் மாநகருக்குட்பட்ட மூக்கண்டப்பள்ளி கிராமம் கொத்தூர் அன்னை நகர்ல வந்துட்டு கிட்டத்தட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கும் பகுதி. கல்லாங்குத்து பரம்போக்கான்னுட்டு எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம ஒரு 10 வீடுகளை வந்து ஓசூர் வட்டாட்சியர் இடிச்சு தரமட்டம் வாங்கிட்டாரு. அதை வந்து கண்டிச்சு தான் இன்னைக்கு வந்து சப் கலெக்டர் ஆபீஸ்ல வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் அந்த பொதுமக்களை திரட்டிட்டு வந்து மனு கொடுத்துருக்கோம்.
முன்னறிவிப்பு எதுவும் இல்லாம வந்து எப்படி வட்டாட்சியர் வந்து இடிச்சாங்கன்னு தெரியல. குருவி சேர்க்கிற மாதிரி சின்ன சின்னதா 10 ரூபாய் 5 ரூபாய் சேர்த்து கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டி ஏழை பாழையோட மக்கள் கட்டியிருக்க வீட்டை வந்து இடிச்சு தரமாட்டாங்கிறது எந்த விதத்திலயும் நியாயமானது இல்ல. ஏன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல தமிழ்நாடு அரசே கட்டியிருக்க வீட்டுங்களுக்கு வந்து பட்டா கொடுக்க சொல்லியிருக்காங்க. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் எங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைவர்கள் வந்து சென்னையில வந்து அமுதா ஐஏஎஸ் அவர்களை சந்திச்சு ஒரு மனு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதுல வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஆட்சேபனையற்ற பரம்போக்குங்கள்ல இருக்க இடத்துல வந்து வீடு கட்டியிருக்கவங்களுக்கு பட்டா கொடுக்கணும்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து அரசாங்கம், தமிழக அரசு வந்து பரிசீலனை பண்றான்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதை கூட உள்வாங்காம வந்து ஓசூர் வட்டாட்சியர் வந்து தனிநபர் லே அவுட்டுக்காக வந்து அந்த வீடுங்களை இடிச்சுக்கிறது வந்துட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வன்மையா கண்டிக்கிறோம். கிட்டத்தட்ட 15 நாளுக்குள்ளார அந்த அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு உரிய நிவாரணம் வழங்கி அதே இடத்துல வீடு கட்டுறதுக்கு பட்டா கொடுக்கலனாக்கா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் அதே இடத்துல வீடு கட்டும் போராட்டம்ன்றது வந்து அறிவிக்கப்படும்ன்றது வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
என்னைக்கு இடிச்சாங்க வீடுங்க? எத்தனை நாள் ஆயிருக்கு?
24/12/2025 அன்னைக்கு வந்து இடிச்சிருக்காங்க.
சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து மனு கொடுத்திருப்பாங்களே வீட்டுங்களுக்கு?
அது அந்த மாதிரி மனு எதுவுமே கொடுக்கல சார்.
யாரும் நோட்டீஸ் கொடுக்கல.
இல்ல, வீட்டுல இருக்கும்போது இடிச்சாங்களா?
தமிழக அரசனுடைய அரசாணைகளை மதிக்காமல் வட்டாட்சியர் செயல்படுவது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. அரசு புறம்போக்கு நிலங்களில் ஆட்சேபனையற்ற புறம்போக்குல குடியிருந்தா பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு அரசனுடைய முதலமைச்சர் சொல்லுகிறார். ஓசூருடைய வட்டாட்சியர் அதை காலில் போட்டு மிதிக்கிறார். வீடு இடிந்த அனைவருக்கும் நிவாரணம் கொடுக்கணும். அதே இடத்துல மீண்டும் குடியமர்த்துற நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் எடுக்கலன்னு சொன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக தொடர் போராட்டங்களை நடத்த வேண்டி வரும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்க பேர் சார்?
மகாலிங்கம், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்.